கனமழையின் காரணமாக கடையம் அருகே உள்ள கடனாநதி மற்றும் ராமநதி அணைகள் முழு கொள்ளளவை எட்டி வருகிறது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் அழகிய நம்பி வழங்க கேட்கலாம். அழகிய நம்பி, அங்கு கடனாநதி மற்றும் ராமநதி அணைகளின் கொள்ளளவு எவ்வளவாக இருக்கிறது? அணையின் நீர்வரத்து மழையின் காரணமாக எவ்வளவு அதிகரித்திருக்கிறது?
வணக்கம் கனகதாரா. வடகிழக்கு பருவமழை தீவிரம் வந்து திருநெல்வேலி மாவட்டம் தென்காசி மாவட்டம் பகுதிகளில் மழை பெய்து வருகிறது. இதே தென்காசி மாவட்டத்தில் உள்ள அனைத்து அருவிகளும் நிரம்பி வருகின்றன. இந்நிலையில் கடையம் அருகே உள்ள கடனாநதி மற்றும் ராமநதி அணைகள் கொள்ளளவை எட்டியுள்ள நிலையில் அணையிலிருந்து உபரி நீர் வெளியேற்றப்பட்டுகிறது. அதாவது கடனாநதி அணை 85 கனஅடி 85 அடி நீர்மட்டம் கொண்ட கடனாநதி அணை நீர்மட்டம் இன்று காலை நிலவரம் 82 அடி ஆணையாக எடுத்து அணையிலிருந்து அணைக்கு நீர்வரத்து 1300 கனஅடி, அணையிலிருந்து பாதுகாப்பு 1000 அடி வந்து வெளியேற்றப்பட்டிருக்கிறது. இதே நிலையில் 84 அடி நீர்மட்டம் கொண்ட ராமநதி அணையில் நீர்மட்டம் 2 அடி எடுத்து பாதுகாப்பு கருதி அணையிலிருந்து அணைக்கு வரும் நீர் 200 அணை நீர் அப்படியே வெளியேற்றப்பட்டுகிறது. மேலும் தொடர்ந்து நீர் மழை பெய்து வருவதால் அணைக்கு வரும் நீரானது அப்படியே வெளியேற்றப்படும் என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி அழகிய நம்பி.